Hello friends, welcome to Spoken English class. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சிம்பிளான Spoken English sentences. டெய்லி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சென்டென்சஸ் ஃபிஃப்டீன் சென்டென்சஸ் பார்க்கலாம். ப்ளீஸ் வெயிட், கொஞ்சம் இரு, கொஞ்சம் இருங்கள். ப்ளீஸ் தயவு செய்து, வெயிட்னா காத்திரு, காத்திருங்க, தயவு செஞ்சு வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். It's not possible, இது இயலாது. It's not possible, இது இயலாது. There was a lot of water in the river. ஆற்றுல நிறைய தண்ணி இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். There was a lot of water in the river. River ஆறு. Please keep quiet, பேசாமல் இரு, பேசாமல் இருங்க, தயவு செஞ்சு பேசாமல் இரு. Please keep quiet. That's all right, பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவோம். That's all right, பரவாயில்ல. Write in ink, இங்கில் எழுது அப்படின்னு சொல்கிறதுக்கு ரைட் இன் இங்க். ரைட்னா எழுது, இங்க்னா இங்கு யூஸ் பண்ணி எழுதுங்க, மையினால் எழுது, மையினால் எழுதுங்க. கீப் the change, சில்லறையை வச்சுக்கோ, சில்லறையை வச்சுக்கோங்க. Keep the change. I am not bothered about it, இதை பற்றி நான் கவலைப்படுறதில்லை, இதை பற்றி நான் கவலைப்படுவதில்லை. I am not bothered about it. Check the accounts, அக்கௌண்ட்டை செக் பண்ணி பாருங்க, செக் பண்ணி பாரு, கணக்கை சரிபார். Parking is not allowed here, இங்கே வண்டியை நிறுத்தக்கூடாது, வண்டியை இங்கே பார்க் பண்ணக்கூடாது, பார்க் பண்ணுறதுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு parking is not allowed here. She does not like it, அவளுக்கு இது பிடிக்கல. She does not like it. Please reply, please reply அப்படின்னா தயவு செஞ்சு பதில் சொல்லுங்க, பதில் சொல்லு. Not at all, இல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு not at all. What time, எத்தனை மணிக்கு அப்படின்னு கேட்குறதுக்கு what time. Just a minute, ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லுவோம். ஜஸ்ட் அ மினிட், ஒரு நிமிஷம். ஃபிஃப்டீன் சென்டென்சஸ் இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். இது எல்லாமே நம்ம டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணக்கூடிய வாக்கியங்கள் தான். இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், சுச்சுவேஷன் வரும்போது யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.